எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபா பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதும் நாமக்கல்லேருந்து 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஊர்னு சொன்னேன், அந்த ஊரில் தான் இருக்குது. இந்த குதிரை கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. கருங்கால் குமேத்து, 7 மாதம் சினையாக இருக்குது. 9 சுழி இருக்குது. ஆனால் நெத்தி சுழி இறக்கம், அதாவது கண்ணை விட்டு கீழே இறங்கி தான் இருக்குது. பாருங்கள், அதையும் காமிச்சிட்றேன். கண்ணை விட்டு கீழே இறங்கி இறங்கி தான் இருக்குது. இங்கே பார்த்துக்கோங்க, பார்த்தீங்களா எவ்வளோ கீழே இருக்குது? கண்ணை விட்டு கீழே இறங்கி தான் இருக்குது. மஸ்தகம் பார்த்தீங்கன்னா மேலே தான் இருக்குது, உச்சி முட்டில் வராது. ரெண்டு காதுக்கும் கீழே தான் இருக்குது, பேக்கில் தான் இருக்குது. நான் அதை வேணால் கூட உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. அவர் அப்படியே பிடிக்கணும், அப்படியே பிடிச்சிக்கோங்களா. பாருங்கள் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? உச்சி முட்டில் கிடையாது, காது இங்கே இருக்குது, இது இங்கே இருக்குது. ரெண்டு சுழியும் கரெக்டாக தான் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா உயரம் 44 இன்ச்சு குழாம்புக்கு மேலே, குழாம்புலேருந்து பார்த்தீங்கன்னா 45 வரும், குழாம்புக்கு மேலே 44 வருது. ஆனால் எல்லா குதிரைக்கும் இல்லாதது ஒன்று, இந்த குதிரையுடைய வால் பாருங்கள் ஒரு விதமாக இருக்கும். அதாவது ரெண்டு முடிக்கு நடுவில் அதனுடைய வால் போன மாதிரி இருக்கும், தெரியுதுங்களா? புட்டாலாம் கரெக்டாக தாங்க இருக்குது. அது கால் அப்படி ஒன்று சாஞ்சி நிற்கிறது அப்படி தெரியுது உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் இல்லைனா முன்னால் இல்லைண்ணே, கொஞ்சம் முன்னால் முன்னால் இழுங்க, முன்னால் இழுத்துக்கோங்க, கொஞ்சம் இழுங்க சொல்கிறேன். அப்படியே நடங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிங்க. இதனுடைய விலை அண்ணா சொல்கிறது 25,000 சொல்கிறாரு. நேரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கூட கொடுக்கலாம். நான் அண்ணா நம்பர் தரேன், என் நம்பர் தரேன் ஸ்க்ரீனில். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். கருங்கால் குமேத்து எல்லாம் நாட்டு குதிரை தான். நம்ம நாட்டு குதிரை காப்போடு தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.